அன்பான துலாம் ராசி நேயர்களே, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிறவங்க துலாம் ராசிக்காரங்க தான். மற்றவங்க உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கறவங்க. ஆசைக்கும் யதார்த்தத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளியை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களோட நட்பாக பழகுவீங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவீங்க. நல்லதையும் கெட்டதையும் தரம் பார்த்து பிரித்து நடக்கிறதுல கெட்டிக்காரங்க. தெய்வ பக்தி நிறைஞ்சவங்க. நீதி நேர்மையுடன் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. துலாம் ராசி காற்று ராசிங்கிறதுனால எல்லோர்கிட்டையும் தன்மையாக பழகுவீங்க. மற்றவங்க துன்பப்பட்டால் தாங்கிக் கொள்ள மாட்டீங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்க மாட்டீங்க. துளியும் ஈகோ உங்ககிட்ட இருக்காது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னென்னா உங்களுடைய பேச்சு திறன் தான். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக தீர்த்து வச்சிருவீங்க. யாராவது ரெண்டு பேருக்கு சமரசம் செய்யணும் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களை கூப்பிட்டா போதும், பிரிஞ்சிருந்த ரெண்டு எதிரிகளும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. எப்போதுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க. பாசிட்டிவாக பேசி மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறவங்க. உங்களுடைய தோற்றம் கவர்ந்திழுக்கிற மாதிரி இருக்கும். இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. தான் நேர்மையாக இருக்கிறதுனால விமர்சனங்கள் செஞ்சாலும் அதையெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டீங்க. சொகுசாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. மிகப்பெரிய காரியத்தையும் சிம்பிளாக செஞ்சு முடிப்பீங்க. சுக்கிர திசை மட்டும் நடக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் மிகப்பெரிய சாதனையாக மாறிடும். உங்களுக்கு காதல்னா ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் காதலில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பீங்க. காதல் வாழ்க்கை உங்களுக்கு இயல்பாகவே அமையும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கணவனையோ மனைவியோ தேர்ந்தெடுக்கிறதுல திறமசாலிங்க. நண்பர்கள் மற்றும் சுற்றும் சூழ மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அதுக்காகவே ரொம்ப நேரத்தை செலவிடுவீங்க. நகைச்சுவை உணர்வு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எங்கே போனாலும் அந்த இடம் கலகலன்னு சிரிப்பாக இருக்கும். யாராவது தவறான வழியில் போனால் கூட அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. இவங்க கிட்ட உண்மையாக நடந்துக்கிட்டால், விசுவாசமாக இருந்தால் உங்களுக்காக துலாம் ராசிக்காரங்க எந்த எல்லைக்கும் போய் உங்களுக்கு துணையாக இருந்து மீட்டெடுப்பாங்க.
நவம்பர் பதினாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி உங்கள் முதல் வீட்டில் இருக்குது. அது தாழ்வான நிலையில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுக்கு சில பாதகமான விளைவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நவம்பர் பதினாறுக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ரெண்டாவது வீட்டுக்கு போகிறதுனால அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் நடுநிலையாக இருக்கலாம் அல்லது சராசரியான முடிவுகளை கொடுக்கலாங்க. செவ்வாயினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால நிறைய நன்மைகளை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. அவர் பெருசாக எந்த தீமையும் செய்ய மாட்டார், நன்மையும் செய்ய மாட்டாருங்க.
புதனுடைய பெயர்ச்சி நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுடைய ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால புதன் உங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைப்பார். அந்த நேரத்தில் குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய பணி இடத்துல உயர்ந்த நிலையில் இருக்கிறதுனால குரு உங்களுக்கு சராசரியான பலன்களை மட்டும் கொடுப்பாருங்க. இந்த மாதத்தின் பெரும்பகுதி உங்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சியாக இருக்குது. இவர் மூலமாக உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ராகுவினுடைய பெயர்ச்சி வந்து ஒருத்தருக்கு அனுகூலத்தை எதிர்பார்க்க முடியாதுங்க. ஆனாலும் கேதுவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மற்றும் சாதகமான பலன்களை கொடுக்கும். சில நேரங்களில் சின்ன சின்ன முரண்பாடுகள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் கடந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான செல்வாக்கு, நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் இருக்காங்க, ஹையர் அஃபீஷியல் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட இணக்கமான சூழ்நிலையை பேணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தை வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முரண்பாடுகள் வரும். சூழ்நிலைக்கு தகுந்தபடி வாக்குவாதங்கள் செய்யாமல் அவங்களோட ஒத்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. இந்த மாதத்தில் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. போன மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு பெட்டராகவே இருக்கும். துலாம் ராசி சித்திரை மூன்றாம் பாதம் நாலாம் பாதம் நேயர்களுக்கு தொழில் பணியில் பெரும் மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. புதிய முயற்சிகள் மிகுந்த சாதனைகளை கொடுக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஆனாலும் உங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். பண வரவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடங்கல்கள் இல்லாமல் வரும். உங்களுடைய செலவும் சமநிலையாக இருக்கும். வீண் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தினீங்கன்னா கொஞ்சம் பணத்தை சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. விரைவில் எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய வீட்டில் திருமணம், குழந்தை பேறு, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனும் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக இந்த மாதம் ஆரம்பம் உங்களுக்கு சவாலாக இருக்கும். ரெண்டாவது புத்தியாதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். வியாபாரம் வேலையில் ஆதாயம் கூட உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மனதளவில் நீங்கள் தளர்ச்சி அடையக்கூடாது, உறுதியாக இருக்கணும். மனசை எப்பவும் பக்குவப்படுத்திக்கணும். குடும்ப உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை குடும்பத்தில் சொல்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி நிதானமாக நீங்கள் சொல்லலாம். பணம் மற்றும் பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா திடீர் செலவுகள் வரும். அதனால் எப்பவுமே கொஞ்சம் சேமிப்பை வச்சுக்கிறது நல்லது. துலாம் ராசி ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுதுங்க. புதிய வருமான வாய்ப்பு வரப்போகுது. தொழில் வளர்ச்சி உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்க போகுதுங்க.
குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பிரச்சனைகள் வரும். அதை எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக கடந்து வருவீங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் எடுக்க வேண்டாம். கணக்கு பார்த்து செயல்படணுங்க. ஒவ்வொரு செலவையும் நீங்கள் சரியாக கவனித்து செஞ்சீங்க அப்படின்னா தேவையில்லாத மன அழுத்தங்கள் குறையுங்க. ஆரோக்கியத்தை வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடற்பயிற்சி செய்கிறது, யோகா, தியானம் இந்த மாதிரி பயிற்சிகளை எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் நலன் இன்னும் மேம்படுங்க. ஆன்மீக பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. துலாம் ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா ஆறு, ஒன்பது, மூணு. உங்களுக்கான அதிர்ஷ்ட மலர் ரோஜா, தாமரை, அரளி. அதிர்ஷ்டகரமான திசை என்னென்னா மேற்கு, வடமேற்கு திசைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதுங்க. அதிர்ஷ்டகரமான தெய்வம் என்னென்னா சுக்கிரன் அதிபதிங்கிறதுனால சுக்கிரனையும் லட்சுமியும் அம்மனையும் விநாயகரையும் நீங்கள் வழிபடலாங்க. அதிர்ஷ்டகரமான நாட்கள் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி பூஜை செய்யலாங்க. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனுக்காக நீங்கள் வெள்ளை ஆடைகளை அணியலாம். துணிகளை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. துலாம் ராசி நேயர்கள் பனிரெண்டு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தீங்கன்னா பரீட்சை மற்றும் போட்டிகளில் நல்லா வெற்றி பெற முடியுங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். அதனால் நடனம், விளையாட்டு போன்ற போட்டிகளில் நீங்கள் கலந்துக்கலாம். மனதில் உற்சாகம் உயரும். உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருபது வயது வரை இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் படிக்க நினச்ச படிப்பை படிப்பீங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. சமூக மதிப்பு உயரும். காதல் போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். கவனச்சிதறல் ஏற்படுங்க. முப்பது வயது வரை இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலை தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். காதல் மற்றும் திருமணத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்குங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளும் இருக்கிறது. சேமிப்பிற்கான நல்ல தொடக்கமாக இருக்குது. உங்களுக்கு கையில் பணம் வரும்போது அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையாவது நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கணும். நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத விஷயங்களை பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தம்பதிகள் தங்களுடைய வாழ்க்கையில் பொறுமையாக இருக்கணுங்க. ஐம்பது வயது வரை இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சேமிப்பில் பெரிய லாபம் கிடைக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு செல்வாக்கு இருக்கும். சமூகத்தில் மரியாதையை அதிகரிக்குங்க. உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பிரச்சனை, மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயங்களில் நீங்கள் அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னா கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் சரி பார்த்துட்டு கையெழுத்து போடலாங்க.
அறுபது வயது வரை இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாள் திட்டங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய தொகை பென்ஷனாக இருந்தாலும் சரி, கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக முடிஞ்சு உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேர குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். தூக்க குறைபாடு இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு ஆன்மீக பயணம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் செக் பண்ணிக்கணும். அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு மன அமைதியும் குடும்ப பாசத்தை ரொம்பவே எதிர்பார்ப்பீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். காலில் பார்த்தீங்கன்னா வலி, ரத்த அழுத்தம் இதையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். குடும்ப உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய மனக்குழப்பங்கள், மனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுறதோடு குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அன்னதானம் கொடுக்கறது மற்றும் கோயில் திருப்பணிகளில் உங்களுடைய பங்களிப்பை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மன ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் குறையும். துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களால் வாழ்க்கையில் என்றைக்குமே சும்மா இருக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து அதுக்காக நீங்கள் செயல்பட்டுட்டே இருப்பீங்க. எப்போதும் ஒரே இடத்துல உங்களால் உட்கார முடியாது. ஒன்று உங்களுக்காகவோ அல்லது மற்றவங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்பீங்க. உங்களுடைய மூளை பார்த்தீங்கன்னா மிக வேகமாக செயல்படுங்க. உங்களை மாதிரி வேகமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலும் அறிவும் வேறு யாருக்குமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர் திங்கிங் உங்களுக்கு இருக்கும். சில மனக்குழப்பங்கள், மனஸ்தாபங்கள், மன அழுத்தங்கள், மன வேதனைகள் எப்போதுமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுவெல்லாம் உங்களுக்கு உங்களால் வர்றது கிடையாதுங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களால வர்றது தாங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை, கஷ்டம், துக்கம் அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களை மாதிரி அறிவுரை சொல்ல யாராலும் முடியாது. எப்பேற்பட்ட கஷ்டம், பிரச்சனை அப்படின்னாலும் உங்களுடைய வார்த்தைகள் மற்றவங்களுக்கு மருந்தாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். ஆனால் அதே மாதிரியான பிரச்சனைகள், கஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது உங்களுக்கு யாருமே ஆலோசனை சொல்கிறதுக்கோ உதவி செய்கிறதுக்கோ வரமாட்டாங்க. அதனாலேயே நீங்கள் மனதளவில் அதிகமாக கஷ்டப்படுவீங்க. உங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படின்னு யாராலும் அவ்வளவு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியாது. உங்களுடைய குணங்கள், உங்களுடைய எண்ணங்கள் ரொம்பவே தெளிவானது, ஆத்மார்த்தமானது. ஒரே மாதிரியான பேச்சுக்கள், எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. தினந்தோறும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், பேச்சுக்கள் எல்லாம் மாறிட்டே இருக்கும். புதுமையான சிந்தனைகளை உங்களுடைய மனசில் நீங்கள் விதைச்சிக்கிட்டே இருப்பீங்க.
என்றைக்குமே மற்றவங்களை போல் வாழணும் அப்படின்னு நீங்கள் விரும்ப மாட்டீங்க. செம்மறி ஆடு போல் வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காது. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்குடைய கற்பனை, யோசனைகள், திறன்கள் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். எல்லாரும் வாழக்கூடிய சாதாரணமான வாழ்க்கையிலிருந்து நீங்கள் வித்தியாசமாக வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. இக்கட்டான சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தெளிவான முடிவையும் நீங்கள் எடுக்க மாட்டீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பலவீனமாக இருக்குங்க. நீங்கள் ஆண்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய மனைவி மூலமும் மனைவியினுடைய குடும்ப உறவுகள், சொந்தங்களாலும் உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் பிரயோஜனம் எதுவுமே கிடைக்காதுங்க. தன்னுடைய மனைவி கிட்ட எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாலும் ஆசைப்பட்டாலும் விருப்பப்பட்டாலும் அது கிடைக்காது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள், கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். திருமண வாழ்க்கை என்றைக்குமே இவங்களுக்கு எதிர்பார்க்கும்படி நிம்மதியாக இருக்காதுங்க. ஆனாலும் இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் தன் மனைவிக்காகவும் குடும்பத்திற்காகவும் உறவுகளுக்காகவும் எவ்வளோதான் உழைச்சாலும் கஷ்டப்பட்டாலும் சரி, இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, கஷ்டம் அப்படின்னு வந்துச்சுன்னா சொந்தக்காரங்க கிட்டேருந்து எந்த ஒரு ஆதாயமும் கிடைக்காது. ஒருவேளை இவங்க பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா இவங்க தன்னுடைய கணவராலும் கணவருடைய குடும்ப உறவுகள், சொந்தங்களாலும் நன்மைகளும் கிடைக்காது. அதாவது இவங்க தன்னுடைய கணவரிடத்துல எந்த ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாலும் ஆசைப்பட்டாலும் விருப்பப்பட்டாலும் அது கிடைக்காது. இவங்க ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்க கணவரால் இவங்களுக்கு பெரிய அளவில் கொடுக்க முடியாது. இதன் காரணமாகவே இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருங்க. அதனாலேயே இவங்களுடைய திருமண வாழ்க்கை இவங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி நிம்மதியாக சுகபோகமாக இருக்காது. இவங்க சொந்தமாக தொழில் செய்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் நிலையில்லாத தன்மை இருக்கும். துலாம் ராசிக்காரங்க அவங்க பெயரில் தொழில் செய்கிறது நிலையான வருமானத்தை கொடுக்காதுங்க. ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபம் வரும், வருமானம் எல்லாமே இருக்கும். ஆறு மாதத்திற்கு பிறகு தொழிலில் வருமானம், லாபம், முன்னேற்றம் எதுவுமே இருக்காது. நிலையான வருமானம் கிடைக்காதனால இவங்களுக்கு மிகப்பெரிய மனக்குழப்பங்களும் நிம்மதியும் சில போட்டியாளர்களால் போயிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் அளவுக்கு அதிகமான பண விரயம் ஏற்படும். வெட்டி செலவுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இவங்க என்றைக்குமே கூட்டு தொழில் செய்யவே கூடாது. துலாம் ராசிக்காரங்க கூட்டு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அதன் மூலமாக இவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமும் நஷ்டமும் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாதுங்க. ஒருவேளை இவங்க உத்தியோகத்தில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா உத்தியோகத்தின் மூலமாக இவங்க வாங்கக்கூடிய சம்பளம் தன்னுடைய சுய தேவைக்காக இவங்க என்றைக்குமே அனுபவிக்க முடியாது. மற்றவங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க, ஆனாலும் சேமித்து வைக்க முடியாதுங்க. இவங்களுடைய கையில் அதிகப்படியான வருமானம், பணம் எல்லாமே வந்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவுகளுக்கோ சுப விரய செலவுகளுக்கோ தேவையில்லாத கடன் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், சண்டைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு அப்படின்னு இந்த மாதிரி பிரச்சனைகள் இவங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி லோன் எடுத்து சீட் எடுத்து இவங்க ஹாஸ்பிட்டல்களுக்கு செலவு பார்க்கும்படியான சூழ்நிலைகள் அடிக்கடி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க என்றைக்குமே அம்மா பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அம்மா சொல்லக்கூடிய சொல்ல தட்டாதவங்க. தன்னுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அளவுக்கு அதிகமான தாய் பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்களும் தன்னுடைய குழந்தைகள் மேலே அளவுக்கு அதிகமான பாசத்தை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் இவங்க அம்மாவுடைய தலையீடுகள் அதிகமாகவே இருக்கும். அதனாலேயே சில மனஸ்தாபங்கள் எல்லாம் வரும். இவங்களுக்கு அம்மா மூலமாக அன்பு, பாசம், நேசம், உதவிகள் எல்லாம் கிடைக்குது அப்படின்னா இவங்களுக்கு மாமியார் மூலமாக பிரச்சனைகள், கஷ்டங்கள், சண்டைகள் எல்லாமே ஏற்படுங்க.
உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முன்பை விட ஆரோக்கியமாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.